Palacode அருகே அரசு தொடக்கப்பள்ளி உயர்நிலைப் பள்ளிக்கு உரிய கட்டட வசதி இல்லாததால் கோவில் வளாகம் தெருவில் நடந்து வரும் வகுப்புகள். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அடுத்துள்ள பிசெட்டிஹள்ளி ஊராட்சிக்குட்பட்ட ஜோதிஹள்ளியில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வரை நான்கு வகுப்பறைகளுடன் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி செயல்பட்டு வந்தது. இரண்டாயிரத்தி பதினெட்டில் அதிமுக ஆட்சியின் போது மாணவர்களின் நலன் கருதி நடுநிலைப்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டது. தொடர்ந்து தொடக்கப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி தனித்தனியாக செயல்பட துவங்கின. இவற்றில் போதுமான வகுப்பறை கட்டடங்கள் இல்லாததால் தொடக்கப்பள்ளிக்கு இரண்டு வகுப்பறை, உயர்நிலைப் பள்ளிக்கு இரண்டு வகுப்பறை என்ற நிலையில் தற்போது வரை பள்ளிகள் செயல்பட்டு வருகின்றன. இந்நிலையில் தொடக்கப்பள்ளியில் எழுபத்தி இரண்டு மாணவர்களும் உயர்நிலைப் பள்ளியில் நூற்றி ஏழு மாணவர்களும் படித்து வருகின்றனர். மூன்று ஆண்டுகளாக தொடக்கப்பள்ளிக்கு இரு வகுப்பறை கட்டடம் மட்டுமே உள்ளதால் மற்ற மூன்று வகுப்புகளைச் சேர்ந்த மாணவர்களுக்கு பள்ளியின் எதிரே உள்ள மாரியம்மன் கோவிலில் வகுப்புகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அதேபோல உயர்நிலைப் பள்ளிக்கும் இரு வகுப்பறை கட்டடம் மட்டுமே உள்ளதால் மற்ற வகுப்பறைகளைச் சேர்ந்த மாணவர்கள் வகுப்பறை முன் உள்ள வராண்டா, பள்ளி முன் உள்ள தெருவில் மேஜை போடப்பட்டு அதில் அமர்ந்து படித்து வருகின்றனர். பள்ளித்தரம் உயர்த்தப்பட்ட நாளிலிருந்து பள்ளிக்கு கூடுதல் கட்டடம் வேண்டும் என அப்பகுதியினர் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருகின்றனர். பள்ளி அருகே அரசுக்கு சொந்தமான இடம் ஏதுமில்லாததால் மக்கள் சார்பாக இடம் தேர்வு செய்து கொடுக்க அறிவுறுத்தப்பட்டது. ஊர் பொதுமக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் பள்ளிக்கு அருகே ஒரு ஏக்கர் நிலத்தை விலைக்கு வாங்கி பாலக்கோடு பிடிஓ பெயரில் பத்திரப்பதிவு செய்து ஒப்படைத்துள்ளனர். அதன்பின் கட்டடம் கட்ட வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் உள்பட துறையை சார்ந்த அதிகாரிகளிடம் அப்பகுதி மக்கள் மனு அளித்து வந்தனர். ஆனால் இதுவரை பள்ளிக்கு கட்டடங்கள் கட்ட அனுமதி மற்றும் நிதி ஒதுக்கப்படவில்லை. மேலும் கோவிலில் செயல்படும் மூன்று வகுப்பறைகளுக்கும் கரும்பலகைகள் வைப்பதற்கு கரும்பலகைகள் வைப்பதற்கு கூட இடமில்லாத நிலை உள்ளது. அதிகாரிகள் இப்பள்ளிக்கு கட்டடம் கட்ட உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. இதுகுறித்து ஜோதி ஹள்ளியைச் சேர்ந்த பெரியண்ணன் கூறுவதை காணலாம்.
பெரியண்ணன், ஜோதிஅள்ளி, தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டம் ஈசிட்டிலி பஞ்சாயத்து ஜோதிஅள்ளி கிராமம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல ஸ்கூலு போயிட்டு நாங்கள் சென்னையில் போயிட்டு ஸ்கூல் ஆர்டர் வாங்கிட்டு வந்தோம். ஒரு எட்டாவதுலேருந்து பத்தாவது வரையும். அப்ப இருந்து நாங்கள் பதினெட்டுலேருந்து போராடுறோம். கலெக்டர் கிட்ட மனு கொடுத்தோம், எம்எல்ஏ கிட்ட மனு கொடுத்தோம், எம்பி கிட்ட மனு கொடுத்தோம், பிடி ஆஃபீஸில் கொடுத்தோம், தாசில்தார் கிட்ட கொடுத்தோம். அனைத்து பேர்கிட்டயும் எல்லார்கிட்டயுமே மனு கொடுத்து எந்த அதிகாரியுமே ஒரு இதுவும் கிடைக்கல எங்களுக்கு. அப்புறமா எங்க ஊர்ல ஒன்னாவதுல இருந்து ரெண்டாவது வரையும் அஞ்சாவது வரையும் ரெண்டே கிளாஸ் ரூம் இருக்கு. ஒன்னாவதுல இருந்து ரெண்டு ஒன்னு ரெண்டு மூணு மூணு வரையும் கோயில் ஸ்கூல் கோயிலில் தான் நிர்வாகம் ஸ்கூல் டீச்சர் வந்து ரொம்ப சிரமப்பட்டு தான் கிளாஸ் நடத்துறாங்க. ஒரு போர்டு கிடையாது, ஒரு அடிப்படை வசதி கிடையாது, எதுவுமே கிடையாது. அதே மாதிரி அஞ்சு ஆறுல இருந்து பத்தாவது வரையும் கீழே பில்டிங் இருக்கு. கீழே பில்டிங்ல அதே மாதிரி ரெண்டு கிளாஸ் ரூம் தான். அதுல கிட்டத்தட்ட ஆறு ஏழு ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. அவங்க வந்து ஸ்கூல் வந்து மூணு ரெண்டே ரூம் தான் இருக்கு. ரெண்டு ரூம்ல ஒன்பது பத்து மட்டும் தான் கிளாஸ் ரூம் இருக்கு. எட் ஆறு ஏழு எட்டு ரெண்டுமே வெளியே தான் நடத்துறாங்க. ஸ்கூல் முன்னாடி அப்புறம் தான் தரையில தான் நடத்துறாங்க. வெயில் மழை எல்லாத்துக்குமே வெளியே தான் நடத்துறாங்க. ரொம்ப சிரமமா இருக்கு. அதே மாதிரி டீச்சர்களுக்கும் ஒரு பாத்ரூம் வசதி இல்லை, பஸ் வசதி இல்லை. ரொம்ப போராடுறோம் நாங்களும். எம்எல்ஏ கிட்ட கொடுத்து பார்த்தோம், எம்பி கிட்ட கொடுத்து பார்த்தோம். எல்லா அதிகாரி எல்லா திமுக ஏடிஎம்கே ரெண்டு ஆட்சியுமே எதுவுமே எங்களுக்கு வந்து செய்யல. இனிமேல் வந்து எங்களுக்கு இந்த பேப்பர் நிர்பரா நிர்பரால எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும். வணக்கம். பேரு பெரியண்ணன்.